ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மானிடன் வாசனைகள் மற்றும் சங்கல்பங்களின் மூட்டையாக உள்ளான். இவை இரண்டின் மூலமாக அவனிடம் உள்ள திவ்யத்துவத்தையும் சாந்தியையும் அழித்துக் கொள்கிறான். இதில் வாசனைகளே விறகு கட்டைகள், சங்கல்பமே அக்னி. கொழுந்துவிட்டு எரியும் அக்னி தணிய வேண்டுமானால் வாசனைகள் எனும் கட்டைகளை அகற்றிவிட்டால் அது வலுவிழந்து தணிந்து விடுகிறது. அதை போன்றதே சாந்தியாகும். அந்த சாந்தி எனும் சமுத்திரத்தில் ஆழ்ந்து மூழ்கி பார்த்தால் அங்கு விலைமதிப்பற்ற ஆத்மானந்தம் எனும் முத்துக்கள் பெருமளவில் குவிந்து கிடக்கின்றன. அந்த நல்வாய்ப்பினை பெறும் தருணத்தில்தான் மானிடன் திவ்ய ஒளி பொருந்திய பவித்திரமான சாந்தி ஸ்வரூபன் ஆகிறான். அதனால்தான் மானிடன் சாந்தியின் திருவுருவம் என்று வேதங்கள் தெரிவிக்கின்றன. மானிடன் தன்னை அசாந்தி அசத்தியத்தின் உருவம் என்று எண்ணாமல் பவித்திரமான சாந்தியே அவனுடைய சுவரூபம் என்றும், பிரேமையே அவனுடைய ரத்தம் என்றும், சந்தோஷமே அவனுடைய சுவபாவம் என்றும் எண்ணி அப்படிப்பட்ட அனுபவத்தை தொடர்ந்த பயிற்சியினால் அடைய வேண்டும். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் இருபது. ஒவ்வொரு மனிதருள்ளும் சாந்தியின் உண்மையான மூலாதாரம் இருக்கிறது. அந்த அகச்சாந்தியே உண்மையான ஆனந்தத்தை அளிக்க வல்லது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.